வணக்கம். இந்த கொஷின் ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச group two two A twenty twenty ஃபைவ்ல கேட்டிருந்தாங்க. இதோட சொல்யூஷன் பார்க்கலாம். Ravi ranks ninth in a class of forty five students. There are eighteen students below Raj rank wise. How many students are there between Ravi and Raj rank வைஸ்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரவின்ற பர்சன் ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸில் நைன்த் ரேங்காக இருக்காரு. அப்போது மொத்தம் ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸில் நைன்த் ரேங்காக வந்து ரவி இருக்காரு. There are eighteen students below Raj rank wise அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ராஜுக்கு கீழே வந்து எயிட்டீன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது மொத்தமாக நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்திருந்தாங்க. அப்போ ராஜுக்கு கீழே வந்து எயிட்டீன் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அப்போ கண்டிப்பாக இது ஏதோ ஒரு மிடில் தான் ராஜ் வருவார். அந்த ராஜுக்கு கீழே எயிட்டீன் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அப்போ அந்த ஃபார்ட்டி ஃபைவுக்கும் இவரோட ரேங்க்குக்கும் நடுவில் எயிட்டீன் மெம்பர்ஸ் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போது ஃபார்ட்டி ஃபைவ் மைனஸ் எயிட்டீன் பண்ணோன்னா நமக்கு டுவெண்ட்டி செவன் கிடைக்கும். அப்போ ராஜோட ரேங்க் வந்து டுவெண்ட்டி செவன்த் ரேங்க்கு. அதே மாதிரி how many students are there between Ravi and ராஜ்னு கேட்குறாங்க. அப்போ ரவிக்கும் ராஜுக்கும் இடையில எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. நமக்கு டுவெண்ட்டி செவன் மைனஸ் நைன் பண்ணோன்னா எயிட்டீன் வரும். அப்போ பதினெட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரவிக்கும் ராஜுக்கும் நடுவில் இருக்காங்க. அப்போது ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். இதே மாதிரி மற்ற ஆப்டிடியூட் கொஷினோடைய ஆன்சர் கீ பார்க்கறதுக்கு நம்மளோட சேனல் தொடர்ந்து பாருங்கள்.